இன்னைக்கு ஹாப்பி சண்டே. ஹாப்பி சண்டே அப்படின்னா ஏன்னா எப்பயுமே சண்டே எப்பயுமே ஹாப்பி தான். பட் ஆனால் சண்டே இன்னும் ஹாப்பி, வேற ஒன்றும் இல்லை. என்ன இன்னைக்கு சமையல்னா, அம்மா சமைச்ச நெத்திலி குழம்பு, சிக்கனு, எக்கு. ஓகேவா? கடகடன்னு சாப்பிடுவோம், சீக்கிரமாக வீடியோ முடிப்போம் அப்படிலாம் இல்லாமல் அந்த ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுவோம். ஏன்னா கொஞ்சம் காப்பிரைட் ப்ராப்ளம் வந்ததுனால அதெல்லாம் தெளிவாக சொல்கிறேன். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கச்சி கல்யாணம் வச்சுமா அம்மா பிஸியோ பிஸி. காலையில சமைச்சிட்டாங்க நெத்திலி குழம்பு. தரமாக ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி குழம்பு சாப்பிட்டு, ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு. சிக்கன்லாம் கொஞ்சம் கம்மி தான் வாங்கினேன். ஓகேவா? கடகடன்னு டேஸ்ட் பண்ணுறோம். ஆமாம், இந்த நெத்திலி எங்கே வாங்கின தெரியுமா? கருவாடு ஹோல்சேல் கடையில். அன்றைக்கி போனல வீடியோ எடுக்க போனேன் சொன்னேன்னு, அப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். 180 கிராம் 70 ரூபாய். அப்போ ஒரு கிலோ எவ்வளோ வருது?
சரி, காக்கா கதையை சொல்கிறேன், வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
1700. அண்ணே தாங்க ஹோல்சேல் கடை ஹோல்சேல் சொல்கிறானுங்க. ஆனால் எவ்வளோ ரேட்டு பாருங்க, 180 கிராம். ஆனால் பொருள் நல்லா இருக்கும்.
அந்த வைரக்கல்லை எடுத்து அண்ணாச்சி அவங்க பசங்கிட்ட சொல்லிட்டாரு, அந்த அவனோட கொள்ளைக்கார பசங்ககிட்ட, இந்த வைரக்கல்லை இங்கே வச்சிருக்கிறது சேஃப் இல்லை, இதை வந்து சீக்கிரமாக நம்ம விற்று பணமாக மாற்றிக்கணும், ஒரு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வெளியே எங்கேயும் போகாதீங்க 3 பேரும், இது நான் மட்டும் போயிட்டு விற்று பணமாக எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாச்சி கிளம்புறான்னு சொல்லிட்டு மேக்கப் போடுறாரு, வேஷம் போடுறாரு. இந்த புடுபுடுக்காரங்கெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதுமாரி மேக்கப் போட்டுக்கின்னு அண்ணாச்சி வைரக்கல் எடுத்துக்கின்னு பக்கத்து கிராமத்துக்கு போகிறாரு. அதாவது அவர் கிராமத்துலேருந்து 4-5 கிராமம் தள்ளி போனால் ஒரு வைர வியாபாரி இருக்கிறார். அந்த வைர வியாபாரிக்கு விற்கிறதுக்காக வைரக்கல் எடுத்துன்னு அண்ணாச்சி போகிறாரு. புடுபுடுக்காரன் வேஷத்தில் போயிட்டே இருக்காரு. அவங்க பொண்டாட்டிகிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி வந்து அவனுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துரு, அவனுங்களை வெளியே போகாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு கிளம்பிட்டார். அவர் கொஞ்சம் சாப்பாடுலாம் எடுத்துக்கிட்டு, கட்டு சாப்பாடுலாம், ஏன்னா காட்டுக்குள்ளே போயிடணும் அவன், அதனால் ஒரு நடக்க ஆரம்பிச்சிட்டார். நடப்பயணம், வண்டிலாம் இருக்குது, இருந்தாலும் நடப்பயணம். ஏன்னா வயிறு தின்னு போகிறாருல, மாட்டிக்கூடாதுன்னு ஒரு பயம்தான். போயிட்டார், காட்டுக்குள்ளே போகிறார். காட்டுக்குள்ளே போய் இருக்கும்போது பொழுது சாயுது. பொழுது சாய்ஞ்சோன்னே என்ன பண்ணுறாரு, சரி இதுக்கப்புறம் நடந்தால் நம்மளுக்கு இன்னும் ஆபத்தான இடமும், எப்படி போகிறது தெரியாது, காலில் கையில் அடிபட்டுரும், மணி சாயுது, அந்தி சாயுது பொழுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மரம், சூப்பர் மரம், அந்த மரத்தடியில் உக்காஞ்சிக்கிறாரு. அவங்க பொண்டாட்டி கொடுத்த அந்த பலகாரத்தை எடுத்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டு அந்த இடத்துல சுத்தம் பண்ணிட்டு அந்த மூட்டையெல்லாம் வச்சுட்டு கம்முன்னு பத்துக்கிறாரு. சாப்பிட்டாரு. சாப்பிட்டு அப்படியே படுக்கலான்னு சாயிறாரு. கல் குத்துது அவரு. என்னடா இது கல் குத்துது, மணி ஒரு 7 மணி இருக்கும், இருட்டிச்சு, கல் குத்துது, படுக்கவே முடியல, உக்கார முடியல, வேற எங்கன்னா ட்ரை பண்ணலாமா தான் இருட்டாகுது. நல்லா நல்லா வாட்டமாக இருந்தது. மனசுக்குள்ளேயே யோசனை பண்ணி என்ன பண்ணலான்னு தெரியலையே, இந்த நேரத்தில் ஒரு பெட்டு ஒரு தலைக்காணி இருந்ததுன்னா நல்லா இருக்கும் சின்னதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுனே தானா புலம்புனாரு. இந்த நேரத்தில் ஒரு பெட்டும் தலைகாணி இருந்தால் செம்மையாக படுத்து தூங்கலாம் நிம்மதியாக. கூடவே என்ன சொன்னார்னா, சாப்பிட்றதுக்கு வாழைப்பழம் இருந்தால் இன்னும் வயிறு திம்முன்னு ஆயிடும் அப்படின்னாரு.
சொல்லிட்டு அப்படியே கண்ணை அசந்து இப்படின்னாரு. பார்த்தா அவர் பக்கத்தில் ஒரு பெட்டு, தலைக்காணி, 2 வாழைப்பழம், குடிக்க தண்ணி இருக்கும். தண்ணிலாம் இல்லை விட்ருங்க, தண்ணிலாம் சொன்னாங்க. ஒரு பெட்டு, தலைக்காணி, 2 வாழைப்பழம் இருக்கும். என்னாச்சு மர்சலாயிடுவார். என்னடா இது, யாரும் அங்கே கொண்டு வந்துச்சு, ஏன் சுற்றி முற்றியும் பார்ப்பாரு. பார்த்துட்டு என்னடா அது ஒரே யோசிப்பார், ஆச்சரியமாகுதே அப்படின்ட்டு. சரி அப்படியே தலைக்காணி பாய அந்த தலைக்காணியை வச்சுட்டு பெட்டை வச்சுட்டு படுத்துக்கின்னு வாழைப்பழத்தை அப்படியே சாப்பிட்டு அப்படியே படுப்பார். என்ன இது ஆச்சரியமா இருக்கு, நம்மளுக்கு எப்படி வந்தது இதெல்லாம். சரி இந்த நேரத்தில் உடம்பு அசதியாக இருக்குது, நம்ம கை கால் அமுக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வந்தால் நல்லாயிருக்கும், அப்படி ஏடா ஒன்றுமா சொல்லி பார்ப்போம் அப்படின்ட்டு அப்படி சொல்கிறாரு பாருங்க. பார்த்தா ஒரு குணாதிசயம் ஒரு பொண்ணு வந்து, அண்ணே கால் அமுக்கட்டுமானே அப்படின்னு அவள் தான் மெர்சலாயிடுவார். அல்ல அடிப்பாரு அண்ணாச்சி. பேகுக்கெல்லாம் வயிறுங்கள்லாம் அப்படியே அப்படியே பொத்து பொத்துன்னு போட்டு ஓடுறாரு. ஓடி கொஞ்சம் தொழுப்படி திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா அந்த மரமே பிரகாசமாகுது. ஒரு பொண்ணோட கண்ணு புருவத்தோட அந்த மரம் கிளை எல்லாமே பிரகாசமா இருக்கு. அது எப்படி பிரகாசமா இருந்ததுன்றது நான் உங்களுக்கு தம்ப்லைன்ல வைக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ அண்ணாச்சி வந்து பயந்துட்டாரு. ஆனா வைரக்கல்லை விட்டு வர முடியாது, எப்படியாவது போய் வைரக்கல்லை எடுத்துன்னு நம்ம இங்கிருந்து தப்பிச்சு போயிடணுமேன்னு சொல்லிட்டு அண்ணாச்சி அங்கேருந்து யோசிச்சுன்னு பாக்குறாரு அந்த மரத்தையே. நாளைக்கு சந்திப்போமா? மீதி கதை நாளைக்கு தான். ஓகேவா? இந்த கதை நல்லா இருந்ததா அப்படின்னா எனக்கு சொல்லுங்க. நீங்க சொன்னாதாங்க நான் இது பண்ண முடியும். எதுவுமே பண்ணாம நம்பிங்க பண்ண முடியும். சரி, ஒரு பெரிய போயிட்டு சாப்பாடு, முட்டை, கொஞ்சோண்டு சிக்கனு, ஒரு நெத்திலி வச்சு சூப்பராக. அப்புறம் கதையை பார்த்துட்டு நிறைய பேர் நேற்று என்னை விசாரிச்சாங்க, நேற்று ஏன் கதை போடல அப்படின்றத வந்து நான் சொல்றேன் பாருங்க, மறந்துட்டேன் பாருங்க, அதை சொல்ல வந்தேன் மறந்துட்டேன். என்னன்னா நம்ம போட்ட வீடியோவில் காப்பிரைட் வந்துச்சு. அப்போ அதை நம்ம சரி பண்ணணும்ல, அதனால் வீடியோ டிலீட் பண்ணிட்டேன். திருப்பி இந்த வீடியோவை வேறு டைப்பில் எடுக்கிறேன். அதில் இன்னும் வேறு மாதிரி சொன்னேன். அந்த ரைட்னால அதில் வந்தால் எதனால காப்பிரைட் வந்து தெரில. இப்போ சொல்லியிருக்கேன், இதில் வந்ததுன்னா எப்படி வந்துன்னு தெரியாது, வந்தாலும் போடுவேன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நேற்று எல்லாரும் நேற்று நைட்டு எனக்கு சுத்தமாக வெளியே விடலை மக்கள்.
ஒருத்தர் சொல்கிறான், டேய் காக்கா கதை தான் சொல்கிற, அதுக்கே அவ்வளோ பில்டப் கொடுக்குற அப்படின்னு. காக்கா கதை தான் சொல்கிறோம், யாரும் இல்லைன்னா. ஆனால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு 2K கிட்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி, குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே சொல்லணும். சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் ஒன்று போட்டுன்னு ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.